நமக்கு வந்து கட்சியில 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்களா? ஒரே நாள்ல 1.5 கோடி தொண்டர்களும் சேர்ந்து ஒரு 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 லட்சம் கிளையிலையாவது உறுப்பினரா இருப்பாங்கல்ல. அப்ப அந்த எல்லா கிளையிலையும் சேர்ந்து இப்ப நீங்க நிச்சயமா அதிமுக ஏதோ ஒரு கிளையில தானே உறுப்பினரா இருப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
கிளையில இல்லாம வேற யாராவது தனியா உறுப்பினரா இருக்கிறாங்களா?
இல்லைங்க ஐயா.
அப்ப நம்ம கிளை செயலாளருக்கு தேர்தல் நடத்துறோமா இல்லையா?
ஆமா நடத்துறோங்க ஐயா.
ஒரே நாள் நீங்க உள்ளாட்சி ஊராட்சியில எல்லாம் நம்ம 2 ஓட்டு 3 ஓட்டு போடுறோமா இல்லையா?
ஆமா போடுறோங்க ஐயா.
அப்ப ஒரே நாள்ல கிளை செயலாளருக்கு ஒரு ஓட்டு, பொதுச் செயலாளருக்கு ஒரு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னோம்னா தேர்தல் வைக்க முடியுமா முடியாதா?
கண்டிப்பா வைக்கலாங்க ஐயா. அது நடைமுறைக்கு இது.
அவ்வளவுதானே. வச்சா பொட்டிய வச்சா சசிகலா நிக்கட்டும், ஓபிஎஸ் நிக்கட்டும், எடப்பாடி நிக்கட்டும், நான் நிக்கிறேன், நீங்க நில்லுங்க, இன்னும் யாரெல்லாம் நிக்கட்டும், யார் யாருக்கு எவ்வளவு ஓட்டு வருதுன்னு பார்த்துட்டு யார் அதிக ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க தலைமையில செயல்படலாம்ல. நம்ம வந்து அதிமுக விதி அடுத்த தலைமை அப்படிங்கிறது தொண்டர்கள் மூலமா தேர்ந்தெடுக்கலாம், வச்சிருவோம். அந்த தொண்டர்கள் ஆதரவு யாருக்கு அதிகமா இருக்கோ அவங்க மூலியமா நம்ம தேர்ந்தெடுத்துருவோம். அதானே சரியா இருக்கும்.